Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழ் புக்கில் இருக்க கவிஞர்களின் பிறந்த இடங்கள் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக். இதிலிருந்து ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் வந்து நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க, சரிங்களா? லாஸ்ட் வரை வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்துக்குரிய பேட்ச்சு. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பேட்சுக்கு வந்து நம்ம ஷெடியூல் வந்து போட்டிருக்கோம், டைம் டேபிள் வந்து போட்டிருக்கோம். ஸோ டைம் டேபிள் வந்து நாலு மாதத்துக்குரிய டைம் டேபிள் வந்து போட்டிருக்கோம். டோட்டலாக இருபது டெஸ்ட்டு வந்து இருக்குது. இதை revision test, standard wise revision test எல்லாமே நம்ம டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு. ஸோ நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கவிஞர்கள் தலைவர்களினுடைய பிறந்த இடங்கள். வேணுகோபாலன் பிறந்த ஊர் ஏது? ஆன்சர் திருவையாறு. வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் இடலாக்குடி. செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் இடலாக்குடி. கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் குமரி மாவட்டம் தேரூர். கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் குமரி மாவட்டம் தேரூர். அயோத்திதாசர் பிறந்த ஊர் சென்னையில் வந்து பிறந்திருக்காரு. எந்த ஆண்டு எந்த நாள்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு மே இருபதாம் தேதி வந்து பிறந்தார். ஆறுமுக நாவலர் பிறந்த ஊர் யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர். ஆறுமுக நாவலர் பிறந்த ஊர் யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர். நாகூர் ரூமி பிறந்த ஊர் தஞ்சை மாவட்டம். நாகூர் ரூமி பிறந்த ஊர் தஞ்சை மாவட்டம். கண்ணதாசன் பிறந்த ஊர் சிறுகுடல்பட்டி. இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. கண்ணதாசன் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி. ப சிங்காரம் அவர்கள் பிறந்த ஊர் சிங்கம்புணரி. ப சிங்காரம் அவர்கள் பிறந்த ஊர் சிங்கம்புணரி. கி ராஜநாராயணன் அவர்கள் பிறந்த ஊர் இடைசெவல். ராஜநாராயணன் பிறந்த கீரா பிறந்த ஊர் இடைசெவல் ஊர். உமா மகேஸ்வரி பிறந்த ஊர் மதுரை. உமா மகேஸ்வரி பிறந்த ஊர் மதுரை. சா கந்தசாமி பிறந்த ஊர் மயிலாடுதுறை. சா கந்தசாமி பிறந்த ஊர் மயிலாடுதுறை. ம பொ சிவஞானம் எங்கு பிறந்தார்? ஆன்சர் சால்வன் குப்பம் பகுதியில். ம பொ சிவஞானம் பிறந்த ஊர் சால்வன் குப்பம். வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. கவிஞர் தமிழ் ஒலி பிறந்த ஊர் புதுவை. கவிஞர் தமிழ் ஒலி பிறந்த ஊர் புதுவை. கந்தவர்மன் எங்கு பிறந்தார்? ஆன்சர் ராமநாதபுரம். கந்தவர்மன் பிறந்த ஊர் ராமநாதபுரம். கவிஞர் வைரமுத்து பிறந்த ஊர் தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர்.
கவிஞர் வைரமுத்து பிறந்த ஊர் தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர். அப்துல் கலாம் பிறந்த ஊர் ராமேஸ்வரம். அப்துல் கலாம் பிறந்த ஊர் ராமேஸ்வரம். வளர்மதி எந்த ஊரில் பிறந்தார்? ஆன்சர் அரியலூர். வளர்மதி பிறந்த ஊர் அரியலூர். ஐயப்ப மாதவன் எங்கு பிறந்தார்? ஆன்சர் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை பகுதியில். ஐயப்ப மாதவன் பிறந்த இடம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கும் நாட்டரசன் கோட்டை பகுதி. உத்தம சோழன் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருத்துறைப்பூண்டி அருகே தீபம்மாள்புரத்தில் வந்து பிறந்திருக்காரு. ஜலாலுதீன் ரூமி எங்கு பிறந்தார்? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். ஜலாலுதீன் ரூமி பிறந்த இடம் ஆப்கானிஸ்தான். வள்ளலார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் சிதம்பரத்தை அடுத்த மருதூர். வள்ளலார் பிறந்த இடம் சிதம்பரத்தை அடுத்த மருதூர். தோப்பில் முகமது மீரான் எங்கு பிறந்தார்? ஆன்சர் தேங்காய்பட்டணம். தோப்பில் முகமது மீரான் பிறந்த இடம் தேங்காய்பட்டணம். சார்லி சாப்ளின் பிறந்த இடம் லண்டன். நகுலன் பிறந்த இடம் கும்பகோணம். நகுலன் பிறந்த இடம் கும்பகோணம். சிவாஜி கணேசன் பிறந்த ஊர் விழுப்புரம். தமிழ்நதி பிறந்த ஊர் ஈழத்தின் திருகோணமலை. தமிழ்நதி பிறந்த ஊர் ஈழத்தின் திருகோணமலை. மயிலை சீனி வெங்கடசாமி பிறந்த ஆண்டு டிசம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு சென்னையில் வந்து பிறந்திருக்காரு. சுகந்தி சுப்பிரமணியன் பிறந்த ஊர் கோவை புறநகரின் ஆலாந்துறை பகுதி. சு சமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திப்பனம்பட்டியில. ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் தீபங்குடி. எம்ஜிஆர் எந்த ஆண்டு எங்கு பிறந்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்னும் ஊரில். பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். தேசிக விநாயகனார் பிறந்த இடம் கன்னியாகுமரி நாஞ்சில் நாட்டில் வந்து பிறந்திருக்கார். பொய்கை ஆழ்வார் பிறந்த இடம் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருவெக்கா. பூதத்தாழ்வார் பிறந்த இடம் சென்னையை அடுத்த மாமல்லபுரம். சிவராமலிங்கம் எங்கு பிறந்தார்? ஆன்சர் இலங்கையில். நர்த்தகி நட்ராஜ் எங்கு பிறந்தார்? ஆன்சர் மதுரையில் உள்ள அனுப்பானடியில் பிறந்தார். பேனா அப்புசாமி பிறந்த இடம் நெல்லை மாவட்டம் பெருங்குளம். ஜி போப் பிறந்த நாடு கனடா. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த இடம் திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள அதவத்தூர். திரிகூட ராசப்ப கவிராயர் பிறந்த இடம் திருநெல்வேலி.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் கவிஞர்கள் மற்றும் தலைவர்களினுடைய பிறந்த இடங்கள் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் ரெஃபர் பண்ணோம். ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. இதிலிருந்து நம்ம பாய் கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். எப்படி கேட்பாங்கன்னா, ஒன்று, இந்த கவிஞர் வந்து எந்த ஊரில் வந்து பிறந்தார், எந்த ஊர் அப்படின்ற டாப்பிக்கில் நம்மளுக்கு கொஷின் வந்து வரலாம். இல்லை ஊர் பேர் கொடுத்து இந்த ஊரை சேர்ந்தவர், இந்த ஊரில் பிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்கலாம். ஸோ ரெண்டு டைப்பாக வந்து இந்த பிறந்த ஊர்கள் கொஷின் வந்து வரும். நோட் பண்ணிக்கோங்க. தமிழில் நூறு கொஸ்டின் அப்படின்னும் போது எப்படி வேணாலும் நம்மளுக்கு கொஸ்டின் வந்து கேட்கலாம். அதனால் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. நாலு நாளைலேருந்து கரெக்டாக ஒரு வாரத்தில் நம்ம வரோம். ஸோ அதனால் நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குரிய டாப் செவன் தமிழோட லாஸ்ட் பேட்ச் இந்த Dream BATCH தான். ஸோ இதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.